அன்பான தமிழ் அறிஞர் பெருமக்களே, என் பாசமிகு நண்பர் கடலூர் மாவட்ட மீனவர் பேரவையினுடைய தலைவர் சுப்பராயன் அவர்களே, தமிழறிஞர் புலவர் காத்தப்பன் அவர்களே, எங்கள் மாவட்ட வணிக சங்கத்துடைய மாவட்ட தலைவர் டி சி சுப்பிரமணியன் அவர்களே, புதுமுறை திருக்குறள் பேரவையுடைய பொதுச் செயலாளர் தம்பி அருள்ஜோதி அவர்களே, நூலகர் பாலாபால் அவர்களே, பாசத்திற்குரிய நண்பர் ஜெய்சுந்தர் சமூக ஆர்வலர் நூலகர் காப்பலர் அவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று ஐந்தாம் உலக தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக தமிழ் கூடல் நிகழ்ச்சியினை இன்று நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். கடலூர் துறைமுகம் வடக்கு நூலகத்திலே. இந்த தேதி பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. முதலிலே முதல்வருக்கு ஒரு நன்றி சொல்ல இந்த ஐந்தாம் உலக தமிழ்ச் சங்கம் கடமைப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் அண்மையிலே அறிவிக்கப்பட்ட பட்ஜெட்டிலே உலக பொதுமறையாகிய திருக்குறளுக்கு இன்னும் நாற்பத்தைந்து மொழிகளிலே அதை மொழியாக்கம் செய்வதற்கு நிதி ஒதுக்கீடு செய்த நூத்தி நாற்பத்தைந்து மொழிகளிலே மொழியாக்கம் செய்வதற்கு சட்டசபையிலே அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்த மாண்புமிகு முதல்வர்களுக்கு எங்களுடைய நன்றியை பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று பேசிய தம்பி அருள்ஜோதி, அருமை நண்பர் காத்தப்பன், ஜெய்சுந்தர் அனைவரும் நம்முடைய மொழியின் சிறப்புகளை பற்றி அழகாக எடுத்துரைத்தார்கள். அதில் பாவலர் காத்தப்பன் அவர்கள் மிக சிறப்பாக இந்த தொன்மையான மொழியினுடைய சிறப்புகளை, அருமைகளை, இது ஆண்டாண்டு காலமாக அந்த உலகிலே ஆளப்பட்ட மொழி என்பதை ஆணித்தரமாக எடுத்துரைத்தார். அவருக்கு இனிய வாழ்த்துக்கள். இந்த தமிழ் மொழி சிறப்புகளை சொல்ல வேண்டும் என்றால் Singapore, Malaysia, Mauritius, Union, Reunion, இங்கெல்லாம் இந்தியர் என்று சொன்னால் அவர்கள் இந்தியர் என்று சொல்ல மாட்டார்கள், தமிழர்கள் என்று சொல்வார்கள். தமிழ்நாட்டிலே இருந்து மற்ற நாடுகளுக்கு போகின்றவர்கள் இந்தியாவில் எந்த பகுதி மக்களாக இருந்தாலும் சரி, அவர்களை அறிமுகப்படுத்துவது அறிவது தமிழர் என்று சொல்றார் இல்லையா? என்ன காரணம் சொன்னால், தமிழன் தன்னுடைய உழைப்பினால் ஒவ்வொரு துளி வேர்வை சிந்தி ஒரு நாட்டை உருவாக்கினான். வரலாறு சொல்கின்றது, மலேசியா நாட்டை உருவாக்கி பொன்குளிக்கும் பூமியாக மாற்றியவன் தமிழன். அதனால்தான் நீ மலேசியாவில் வந்து நீ ஆளுகின்ற அமைச்சர்கள் தமிழர்கள். இன்று மலேசியா நாட்டிலே தமிழ் முதன்மையாக படுகின்றது. அங்குள்ள அமைச்சர்கள் தமிழர்கள், அங்குள்ள அலுவலர்கள் தமிழர்கள். ஏனென்றால் அந்த நாட்டை உருவாக்கியவர்கள் தமிழர்கள். சிங்கப்பூர் என்ற பொன்குளிக்கும் பூமி, எல்லாருக்கும் சிங்கப்பூர் போன ஆசை, எனக்கு ஆசைதான். காரணம், தமிழர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு நாடு சிங்கப்பூர். ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் கடல் கடந்து தன்னுடைய கொடிகளை பறக்க விட்டார். அருமை நண்பர் காத்தப்பன் சொன்னதை போன்று ஒரே நாடாக இருந்தது கடல் கொள்ளா துண்டு துண்டாக பிரிந்த போது இங்கு உள்ள தமிழன் பிரிக்கப்பட்டான். இன்றுக்கு அவன் பேசுகின்ற மொழி பழமையான மொழி தமிழ். நம்ம எப்படி முருகன் சொல்லி முருகனை கும்பிடுறோமோ, இன்னைக்கு வெளிநாட்டுல ஆப்பிரிக்கா, அமெரிக்கா பல தமிழர்கள் அங்கே வந்து முருகன் என்று சொல்லி கும்பிடுகின்றார். கல்வெட்டுக்களை தோன்றி எடுக்க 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 தமிழ் இந்த உலகமெல்லாம் விரிந்து இருந்தான் என்பதை ஆதாரபூர்வமாக கல்வெட்டுக்கள் நிரூபிக்கின்றன. அது மட்டுமா, சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, மெரிசி தீவுகளில் பூரா இந்த காசு இருக்கு இல்லையா, காசு, அந்த காசுகள்ல தமிழ்ச்சொல் மட்டும்தான் இருக்கு. எவ்வளவு சிறப்பு பார்த்தீங்களா? இந்திய மொழியில் எத்தனை மொழி இருந்து போதும் கூட வெளிநாடுகளில் இந்தியா என்று சொன்னால் தமிழன் தான் அறியப்படுகின்றான். வெளிநாடுகளில் அவனுடைய காசோலைகளிலே புழக்கப்படுகின்ற காசுகளிலே தமிழனுடைய தமிழ் எழுத்து மட்டும்தான் என்று சொன்னால் உலகளாவிய மொழி நம்முடைய தமிழ் மொழி. இலங்கையிலே இரண்டாவது ஆட்சி மொழியாக இன்றும் இருப்பது தமிழ் மொழி தான். அது மட்டுமல்ல, சீனா எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுடைய வரலாற்றை புரட்டி பார்க்கின்ற பொழுது நம்முடைய தமிழன் எவ்வளவு பழமையானவனோ தொன்மையானவனோ அது போன்று சீனர்களும் தொன்மையானவர்கள். இங்கிருந்து தமிழர்கள் கடல் மூலியமாக வாணிபம் பார்த்து செல்கின்ற போது இங்கிருந்து முத்துக்களை, பவளங்களை, வைரங்களை, இங்குள்ள மிளகுகளை அள்ளி கொண்டு அங்கே கொண்டு கொடுத்தார்கள் சீனா தேசத்திற்கு. சீனாவிலிருந்து கொண்டு வந்தார்கள், அங்கே இறக்குமதி செய்தார்கள். ஆக அந்த காலத்தில் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே சீனாவுக்கும் தமிழர்களுக்கும் உறவுண்டு. இந்தியாவில் மற்ற மாநிலங்களுக்கு அந்த சிறப்பு கிடையாது. தமிழ்நாடு மட்டும்தான். தமிழ்நாட்டை பொறுத்தவரை புகழ்பெற்ற துறைமுகம் கொற்கை துறைமுகம், கடலூர் துறைமுகம். அகழாராய்ச்சி நடந்து கொண்டே இருக்கின்றது. இன்று கூட தமிழக அரசு அந்த அகழாராய்ச்சி பல கோடிகளை ஒதுக்கி இருக்கின்றார்கள். கீழடி ஆய்வு, ஆகா எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாக என் தமிழனுடைய நாகரிகத்தை இந்த வீடு எப்படி கட்டியிருக்கான், அந்த அந்த அதனுடைய கட்டமைப்பு எப்படி இருக்கிறது, அதை எல்லாத்தையும் கல்வெட்டுகள் கிடைத்திருக்க. ஆக ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே உலகம் முழுவதும் நிறைந்திருந்தவன், உலகத்தையே ஆண்டவன் தமிழ். இன்னைக்கு கூட சரி, அப்படி ஒரு சீனாவில வானொலியில தமிழை ஒளிபரப்புறாங்க. மற்ற எந்த மொழிகளுக்கும் அந்த ஒரு சிறப்பு கிடையாது. சீனாவிலே, சீன அரசாங்கத்திலே, சீன நாட்டிலே வானொலியில் ஒளிபரப்புவது தமிழ். இன்று கனடாவில் வந்து கனடா நாடு வந்து ஆண்டுக்கு ஒரு முறை தமிழர் தினம் என்றே கொண்டாடுகின்றார்கள். ஆண்டுக்கு ஒரு முறை தமிழர் தினம் என்றே கொண்டாடுகின்றார்கள். இன்னைக்கு ஆறுக்கு மேற்பட்ட நாடுகளில் அலுவல் மொழியாக இருப்பது தமிழ். எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு!
இருநூறு நாடுகளில் தமிழர்கள் இருக்கின்றார். இன்னொரு சிறப்பு சொல்கின்றேன். நம்ம முகம்லாம் சரியா தெரியுதா? எடுக்க கரெக்டா எடுக்கிறியா? சரி, இதை பேசணும் பதிவாகத்தான் செய்யும். இருந்தாலும் நீ உலகம் பார்க்கறாங்க இல்லையா? என ஒரு அருமையான செய்தியை சொல்ல போறேன். என்ன செய்தினாக்கா, இன்று இந்தியாவின் தந்தை என்று யாரை போற்றுகின்றோமோ, இந்தியாவுடைய தேசப்பிதா என்று யாரை பாராட்டுகின்றோமோ, இன்று இந்திய தேசமே வணங்குகின்றது அப்படிப்பட்ட மகாத்மா காந்தி மொழிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். எல்லா மொழியும் நேசித்தார், ஆனால் தமிழை அதிகமாக நேசித்தார். அவருடைய சத்திய சோதனை புத்தகத்திலே புரட்டி பார்க்கின்ற போது, அவருடைய சத்திய சோதனை புத்தகத்திலே புரட்டி பார்க்கின்ற ஒரு செய்தியை பதிவிட்டிருக்கின்றார். என்ன என்று சொன்னால், இந்தியா முழுவதும் ஒரே தேசமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ் மொழியை தமிழ் மொழியை மற்ற மாநிலங்களெல்லாம் படியுங்கள் என்று சொன்னார். கை தட்டலாம். ஒரு அருமையான செய்தி. மகாத்மா காந்தி தேசப்பிதா சொன்னார். இந்த செய்தி சத்திய சோதனை புத்தகத்திலே இருக்கின்றது. அது மட்டும் இல்லாத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ராணி புத்தகத்தில் அந்த செய்தியை பதிவு செய்திருக்கின்றார், ஒரு புகைப்படத்தை போட்டு. அப்ப ஒரு காந்திஜி ஏழை தேசத்தை அவரே சொல்கின்றார், இந்த இந்தியா தேசம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னார், இந்த இந்திய தேசம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னார், தமிழை எல்லோரும் கற்றுக்கொள்ளுங்கள், தமிழை படியுங்கள் என்கின்றார். ஐந்தாம் உலக தமிழ்ச்சங்கத்துடைய வேண்டுகோளும் அதுதான். மத்திய அரசுக்கு நாங்கள் விடுக்கின்ற வேண்டுகோள், தமிழ் மொழியினை இந்தியாவினுடைய கட்டாய பாடமாக ஆக்குங்கள். தமிழ் மொழியை இந்திய நாட்டினுடைய கட்டாய பாடமாக நீங்கள் ஆக்க வேண்டும். இந்தி திணிப்பதை கைவிடுங்கள். நாங்கள் இந்திக்கு எதிரி அல்ல. இந்தி படிக்கின்றவர்கள் ஒரே வடநாட்டில் வேலை கிடைக்கலாம், அங்க அவங்க போய் வேலை செய்து அந்த மொழி தேவைப்படலாம். நீ ரஷ்யாவுக்கு போறாங்க, டாக்டர் படிக்கிறது, எம்பிபிஎஸ் படிக்க டாக்டர் படிக்க போறாங்க, அங்குள்ள ரஷ்ய மொழி படிக்கத்தானே செய்யறாங்க. ரஷ்ய மொழியை படிச்சுட்டே தான் அங்க டாக்டர் படி படிக்கிறாங்க. ஆக தமிழக அரசுக்கு எங்களுடைய வேண்டுகோள் என்று சொன்னால், ஒவ்வொரு மாநிலத்திலும் அவருடைய தாய்மொழியில் தான் மருத்துவத்தையும் பொறியியலும் படிக்கின்றார். இன்று இந்தியாவில் எல்லா மாநிலமும் சரி, அவர்கள் தாய்மொழி மொழியில் தான் மருத்துவத்தை கற்பிக்கின்றார்கள், பொறியியலை கற்பிக்கின்றார்கள். ஆக தமிழக அரசு நம்ம தமிழ்நாட்டிலே மருத்துவம் படிப்பதற்கும் பொறியியல் படிப்பதற்கும் தமிழ் மொழியிலே படிப்பதற்கு அறிஞர்களை கொண்டு அதனுடைய பாடத்திட்டத்தை வகுக்க வேண்டும். நம்முடைய தமிழ் மொழி உலகெல்லாம் பரவ வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம். இன்னும் மத்திய அரசுக்கு ஒரு வேண்டுகோளும் கூட. இப்ப அண்மையில ரயில்வே ஸ்டேஷன் போனா வடநாட்டுக்காரங்க ட்ரெயின் வருது, நிக்குது, நூற்றி நாலு ஜனங்க நிக்கிறாங்க. இவங்க பேசுகின்ற மொழி அவனுக்கு புரியல. யாரு டிக்கெட் கொண்டு உட்கார்ந்து ஹிந்தி பேசுறாரு, அவங்களுக்கு புரியல. இவன் என்ன சொன்னா திரும்பி கேட்கிற, ட்ரெயின் புறப்பட்டு போல இருக்கு. தயவு செய்து மத்திய அரசாங்கம் எங்க தமிழ் சங்கத்துடைய வேண்டுகோள், எங்கள் தமிழ் மா- மாநிலத்துக்கு யார் வருகின்றார்களோ அவர் யாராக வேண்டுமா இருக்கட்டும், எங்களுக்கு அது ஆட்சேபம் இல்லை, மத்திய அரசுடைய இது. ஆனால் அவசியம் தமிழை கற்று கற்றவர்கள் மட்டுமே அந்த இடத்துல இருக்கணும். அப்பதான் வந்து சரியா இருக்கும். தமிழை யார் படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு வேலை கொடு. அவங்க வந்து உட்கார்ந்து டிக்கெட் கவுண்டர் உட்காரட்டும். ஏன்னா நாங்கள் பேசுகின்ற தமிழ் மொழி அவங்களுக்கு புரிவதில்லை, அவருடைய இந்தி எங்களுக்கு புரிவதில்லை. ஆகையினால் அரசுக்கு, மத்திய அரசு எங்களுக்கு வேண்டுகோள், தமிழக அரசுக்கு அலுவல் நிமித்தமாக மத்திய மற்ற எந்த தே- மா- மாநிலத்து வந்தாலும் சரி, அவர்கள் தமிழ் மொழியை கட்டாயமாக கற்க வேண்டும். இன்னும் நிறைவாக நான் சொல்ல ஆசைப்படுவது, இந்தியாவில் தமிழ் மொழி ஆட்சி மொழியாக வேண்டும். அது ஆகக்கூடிய காலம் வெகு தூரத்தில் நிச்சயமாக வரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட எங்களுடைய தாய்மொழி தமிழ் இந்த உலகையே ஆள்கின்ற மொழி. அந்த மொழியினை இந்தியா முழுவதும் கட்டாயமாக தமிழை படிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டினை மத்திய அரசு எடுக்க வேண்டும் என்று சொல்வதிலே பெருமை அடைகின்றேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.